ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள்ல இது முக்கியமானது. ஒரு சிலர் இதை கவனிக்காம விடுறதுனால பெரும் பிரச்சனைகள் ஏற்படுது. ஏன்னா நமக்கே தெரியாம ஆண்களுக்கு நிறைய பேருக்கு விதைப்பையில, நம்ம ஸ்க்ரோட்டம் அப்படின்னு சொல்றோம், விதைப்பையில ஏதாவது அடிபட்டு பிற்காலத்துல அதனால பெரிய பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு கப்புள்ஸ் நிறைய பேர் வருவாங்க. ஸோ இந்த குழந்தையின்மை அப்படின்ற பிரச்சனைக்கு ஆண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட் வந்து இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா விதைப்பையில் வீக்கம், வெரிகோசில் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள். அடிக்கடி பார்த்தோம்னா விதைப்பையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த லேசாக இருக்கக்கூடிய தின் லேயரில் நீர்க்கோத்து, இது வந்து ஹைட்ரோசில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ஹைட்ரோசில், வெரிகோசில் இது எல்லாமே ஆண்மையை பாதிக்குமா, அதாவது விந்தணுக்களின் எண்ணிக்கையை பாதிக்குமா, இல்லை எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இதனால் ஏற்படுமா அப்படின்னா வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.